இவ்வளோ ஜனமா இருந்தா எல்லாம் ஆட்சி போனவங்க ஜனங்களாம். என்னடா ஆட்டுக்காரங்க இவ்வளோ ஜனங்களமா வரானுங்களா? இவனுக்கு அண்டாவில் ஆகலாமா, குண்டாவில் ஆகலாமா, பெரிய ட்ரம்ல ஆகலாமா? இந்த ஜனங்களே பேசுவாங்க.
நானு
அதெல்லாம் பஸ்ல என்ன உங்களுக்கு பத்து ரூபா வாங்குறேன், எனக்கு பத்து ரூபா வாங்குறேன்.
ஏய் ரப்பாளி, என்ன இந்த நாட்டை அடைவதற்கு என்னால் தனிமையில் அடைய முடியாது. இதற்கு உறுதுணையாக எனது நண்பனை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வா பார்க்கலாம். மணிமாரா, அடா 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 அடா.
நாகநாதா,
மணிமாரா, எப்படி இரு? நல்லா இருக்கிறியா?
டேய், நீ இருக்கும் போது எனக்கு என்ன கவலை இருக்கிறது? அது போகட்டும், வந்த விஷயம் என்ன?
மணிமாரா, உன்னால எனக்கு ஒரு உதவியாக வேண்டும்.
என்னால எத்தனையோ உதவிகளை எனக்காக நீ செய்திருக்கிறாய்.
ஆமா,
நட்பின் ரீதியாக நீ இதை கேட்டாலும் அதை செய்ய நான் காத்திருக்கிறேன். என்ன வேண்டும் என்று தட்டாமல் கேள்.
செவியை கொடு. மணிமாரா, இதை மட்டும் நீ சிறப்பாக செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டை நான் சுலபமாக அடைந்து விடுவேன்.
அப்படியா?
ஆமா,
ஏய், நீ சொன்ன வேலையை இப்போதே கச்சிதமாக முடிக்கிறேன். புறப்படு போகலாம்.
புறப்படுப்பாங்களாம்.
என் தந்தைக்கு பார்வை கிடைக்கும் என்று நினைத்தால் பார்வையே கிடைக்கவில்லை. எப்பொழுதுதான் பார்வை கிடைக்கும்? நாட்டை எப்பொழுதுதான் சீரும் சிறப்புமாக அரசாட்சி செய்வார் என்றே தெரியவில்லை. ஒன்றுமே புரியவில்லையே.
விஜயா, கவலையப்படாத. ஏன் வருத்தப்படுற? கவலைப்படாத விஜயா. நம் நாட்டு மன்னருக்கு இரு விழிகளும் தெரிய வேண்டும் என்றால் அதை பார்த்தாயா, பாழடைந்த மண்டபம்.
மண்டபம்.
அந்த பாழடைந்த மண்டபத்தில் பழமை வாய்ந்த முனிவர் ஒன்று இருக்கின்றார்.
அப்படியா?
அங்கு சென்றால் நம் நாட்டு மன்னருக்கு இரு விழிகளுக்கு மார்க்கம் கிடைக்கும்.
பார்க்கலாம்.
என்ன இது, என்ன இது? இதுவரை ஒரு பெண்களை கண்களால் காண முடியவில்லையே. வாழ்ந்திருந்த மண்டபம் வந்து விட்டோம் அங்கே. இதுவரை யாரும்
ஏய் ஏய் கருத்த மம்முடி, யாரடா நீ? என் நாட்டில வந்து முகமடி அணிந்து கொண்டு டேய் கொள்ளை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் செய்வது நீதானா? ஏண்டா நான் இங்க பேசிக்கிறேன், நான் பொண்ணுங்களே முன்ன முன்ன பார்த்ததே கிடையாது. நீங்க என்ன நாய் நாக்கு தொங்க போட்டு போகுது அந்த மாதிரி போடு.
ஏய்
என்னடா
டேய் டேய் டேய், நான் சின்ன பசங்க பேசுறதுல ஓரமாங்க ஓரமாங்க. யாரா நீ?
நான் யார் சொல்ல, நான் தானே ஆம்பளை.
ஆம்பளையா?
யார் கேள்வி கேட்டுக்கிறாங்க யாருன்னு? டேய், நான் வந்து தயவுசெய்து நீங்க ஊர் உள்ள வேன் விட்டு கீழே இறங்காதீங்க.
ஏண்டா
இவ்வளோ ஜனமா இருந்தா எல்லாம் ஆட்சி போனவங்க ஜனங்களாம். என்னடா ஆட்டுக்காரங்க இவ்வளோ ஜனங்களமா வரானுங்களா? இவனுக்கு அண்டாவில் ஆகலாமா, குண்டாவில் ஆகலாமா, பெரிய ட்ரம்ல ஆகலாமா? இந்த ஜனங்களே பேசுவாங்க.
நானு
அதெல்லாம் பஸ்ல என்ன உங்களுக்கு பத்து ரூபா வாங்குறேன், எனக்கு பத்து ரூபா வாங்குறேன்.
யானு யானு என்னதா?
ஏண்டா ஏண்டா
இனிமே நான் கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட போறேன்.
என்னன்னு ஆஹா
எடை போட்டு தீட்டு வாங்கோ அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு எழுதி போட போறேன். உங்க ரெண்டு பேரும் போட்டா அட பாய் எவ்வளோ கணக்கு நான் பாய்ங்க வச்சு ஓடி போதா பாய்ங்க ஜனமானமா இருக்கிறீங்க பாய்ங்க.
டேய் டேய் கருத்து மூடி, நீ தொட நினைப்பது யார் தெரியுமா?
யாரா இராட்டி?
இந்நாட்டு இளவரசி. நான் யார் தெரியுமா? இந்நாட்டு படை தளபதி. டேய், ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன், உடலில் உயிர் இருக்காதுங்கிறது ஓடிவிடு.
நீங்கள் இருவரும் இருந்தால் நான் வந்த வேலை முடியாது. உங்கள் இருவரும் இப்போது சிரம் துண்டித்து அந்த பெண்ணை இப்போதே தொடர்ந்து.
டேய், உடலில் வீரம் இருந்தால் எது வாழை தொடு போய்.
ஐயா ஐயா ஐயா,
ஐயா ஐயா ஐயா,
யார் நீ?
நானா யார் என்று உரைக்க வேண்டுமா?
ஆமா ஆமா,
உன்னை கட்டி கலை உன் கலையை எடுக்க வந்தேன். கற்பக சிலை நான்.
நீயா?
ஆமா,
ஐயா, யார் எவர் என்று தெரியாமல் இப்படி தகாத முறையில் பேசுவது தவறாக தெரியவில்லையா?
யார் என்னவென்று தெரிய வேண்டுமா?
ம், என்ன
இந்த பாருங்க, நான் பெண்களை கண்டால் என் கண்களால் காதலிப்பது என் வழக்கம். கண்ட பெண்களை உடனே கற்பழிதான் என் பழக்கம்.
தே வேலைதானா? ஊருக்கு ஒண்ணு போல நாலு பேர் இருந்தா ஊர் உருப்படும். ஐயா, கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், தெப்பலில் போய் கப்பலை ஏற்ற முடியுமா? சிற்பம் கெட்டு போக முன்னே சீர்குலை வந்த தடியனே கேள். ஊமையின் வாய்வேதம், திருடரின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் பயன்படாது என்று உனக்கு தெரியவில்லை. வந்தபடி பார்த்து சென்று விடு, அதுதான் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. போடா.
உன் கருவிழி கண்கள் என்னை கட்டி இழுக்கிறது. உன் ஆப்பிள் போன்ற கன்னங்கள் என் இதயத்தை தொட நினைக்கிறது. உன் செவ்விதழோறும் இருக்கும் தேனை அள்ளி பருக ஆசைப்படுகிறேன். நான் என்றோடு உன்னோடு இருக்க என் இன்ப கதவுகளை உனக்காக திறந்து வைத்திருக்கிறேன்.
எதற்காக
கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தத்தை மட்டும் கொடுத்து விடு.
உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உனக்கு எப்படி நான் முத்தத்தை தர முடியும்?
என்னை பார்த்தால் பிடிக்காது, பார்க்க பார்க்க தாண்டி பிடிக்கும்.
ஐயா, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா எனக்கு பிடிக்காது சாமி.
அப்படியா சொல்ற?
வேண்டாம் வேண்டாம்.
இந்த பார், நான் சொல்றது கேள் செல்லம்.
என்ன என்ன
நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன். இந்த பார்,
என்ன வேண்டாம், சொல்ல வார்த்தை கேளுங்க.
I love you baby.
தர முடியாது, முடியாது,
தர முடியாது? ஏய், தர வைக்கிறேன்டினா.
முடியாது.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே.
என்னை தேடி வந்த தேடி சொன்ன மயிலே மயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்த தூது சொன்ன மயிலே மயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்னை தேடி வந்த தேடி சொன்ன மயிலே மயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்த தூது சொன்ன மயிலே மயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
அதோட காத்து பட்டு பறக்கு தடி சேலை அத்தாடி பூவழகு சேத்தூவு சோறு.
ஆத்தோரம் காத்து பட்டு பறக்குதடி சேல,
அத்தாடி பூவழகு சேத்தூவு சோறு.
தென்னை மர
மாமாவின் பேர சொன்னா மறு கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூட்டம்.
மாமா உன் பேர சொன்னா மறி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர
ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர
வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசும்.
புதுமுகமாக அறிமுகமான அறிமுகம் அடைக்கலமான பூவே பூஜைக்காக நான் கேட்கிறேன்.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, எனக்கு தேடி வந்த தூது சொன்ன மயிலே மயிலே.
என்னதான் நீ என்னை வர்ணித்து பாடி அழைத்தாலும் உன்னை சிக்கி என்னால் இறங்க முடியாது. கவி கவி அழகான இசை பாடி அழைத்தாலும் உன்னை சிக்கி என்னால் இறங்க முடியாது. காண்பதற்கு பகல் கனவு பலிக்காது. சென்று விடு, சென்று விடு.
முடியாது.
முடியாது.
அடி பூங்குயில ஆளான கன்னி பொண்ணு நீ
இந்த பட்டத்து எனையோடு நானும் பந்தயமா போட போறேன்.
ரோசையிலே மையெழுதி
நாமையுருகோ நேரம் எல்லாம் நானும் மனமுருகியானேனம்மா. நீ மையுருகோ நேரம் எல்லாம் நானும் மனமுருகியானேனம்மா.
பச்சை குத்தி உன்னோட நான் பேரெழுதி.
கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா? உன் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா?
அடிபாவி மனிதனா மிருகமாட பாவி. என்னதான் நீ பாடி அழைத்தாலும் சரி, உன்னை சிக்கிய முடியாது.
முடியாது. ஏய், யாரடி உனக்கு தடை மதமா? என்னை யாரை செய்வாய் பேச தகுமா தகுமா? யாரடி உனக்கு தடை மதமா? யாரடி உனக்கு தடை மதமா? யாரடி உனக்கு தடை மதமா? யாரடி உனக்கு மல்லாய் உதவி? யாரடி உனக்கு மல்லாய் உதவி? நெற்றி தலை நெற்றி உதவி காரணி
ஐயா, வர முடியாது, வர முடியாது, முடியாது.
முடியாது. வாடி.
இவ்வளவு நாளா உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். கருத்த முகமுடி நீதானா? கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்து செய்கிறவன் நீதான். இனிமே மாட்டினடா என்கிட்ட வகையானு.
இவ்வளவு நாள் என்ன தேர்ந்தா நெட் பேலன்ஸ் எல்லாம் விட்டா லொகேஷன் போட்டிருந்தா கரெக்டாக வச்சிருப்பேன்.
ஆமா, எதுக்கு அவ்வளவு பாப்புலரா நீ?
ஆமாடா.
ஆட மானம் கட்டவன.
ஏய், யாரை பார்த்து மானம் கட்டணும்?
டேய், உன்னை பத்தி நீயே பப்ளிசிட்டி பண்றியா?
ஆமாடா.
மரியாதையே சொல்றேன், என் கூட ஒழுங்கா வந்துட்டு அரசாங்கத்துல ஒப்படைச்சிட்டு போயிடுறேன், தண்டனை கிடைக்கும்.
இல்ல இல்லைன்னா
இல்லைன்னா உதச்சி கூட்டிட்டு போவேன்.
நீ போய் வீட்டுல யாருன்னா பெரிய வந்தா கூட்டினா போ.
ஓ, என்னை பார்த்தா சின்ன பையன் மாதிரி தெரியுதா?
ஏ போடா போடா.
உன்னை பார்த்தா மலை மாதிரி அப்படியே காட்டு பண்ணி.
இந்த பார், குழந்தை கூட நான் சண்டை போறதுன்னு சத்தியம் பட்டுக்கிறேன்.
ஓஹோ,
அதெல்லாம் உண்மைதானா? மரியாதை போயிடு.
அவங்களே ஏன்னு வந்தா அடிப்பாங்கடா இப்போ உன்னை.
யாரா என் பங்காளிடா அவனுங்க, சரு வாங்கி குத்துதான் அவனுங்க தான்.
அவங்கள மரியாதையா இவங்களா?
ஆமா.
அந்த பழக்கம் உங்களுக்கெல்லாம் இருக்குதா? இவன் கூட சேராதீங்க, கெட்டு குட்டி சோறா போயிடுவீங்க. அது பாத்தியா, மரியாதையா சொல்றேன், போயிடு இந்த இடத்த விட்டு.
ஏய், குட்டி சோறா போனா தானே நாலு பேர் உட்கார முடியும்.
குட்டி சோத்துலையா?
நல்ல வீட்டுல எவனும் உட்கார மாட்டான், உட்கார மாட்டான்.
குட்டி சோத்துல நல்லா உட்கார மாட்டாங்கடா பாவி.
ஆ
ஏய், உன்ன மாதிரி அக்கிரம அநியாயம் பண்றவன் தான் நாங்க உட்காந்துட்டு இருப்பான்.
சரி, வந்த வேலை என்ன?
என்ன மரியாதை கிளம்பி அரசாங்கத்துல மன்னர் ஒப்படைக்கிறது, தண்டனை வாங்கி கொடுக்குறேன்.
என்னடா முடியாது. இந்த பார், ஒரே ஒரு முத்தம் அவகிட்ட கட்டி எடுத்து முத்தத்தை வாங்கி விட்டு பிறகு எங்க அழைத்தாலும் வருகிறேன்டா.
முடியாதா? அதை தடுக்க தாண்டா வந்திருக்கிறேன் நானு. மரியாதையா சொல்றேன், வந்துரு என் கூட, இல்லைன்னா எது பார்க்கலாம் நீயா நானு.
பாடா பாக்கலாம். இந்த பார், இப்போ எச்சரிக்கிறேன்.
என்ன பாக்குற?
அந்த பெண்ணிடம் ஒரே ஒரு முத்தத்தை தான் கேட்டேன்.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
நீ சென்று விட்டால் உன் உயிரை எடுக்க நான் தயங்க மாட்டேன். பத்திரமா போயிடு.
நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. எட்ரா வாழ பார்க்கலாம்.
நடக்காது. அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்.
என்னம்மா கண்ணே சௌக்கியமா? ஆமாமா கண்ணே சௌக்கியம்தான்.
யாருக்கு சின்ன பூனை பாத்தியாம் துணிந்து மோதித்தப்பட்ட பாத பாத்தியாம்.
ஏய்
சொன்ன கேட்ட போடா. யாருக்கு சின்ன பூனை பாத்தியாம் துணிந்து மோதித்தப்பட்ட பாத பாத்தியாம். யாருக்கு மஞ்சிட்டாத சிங்கண்ணா உனக்கு தாரகம் பங்கிட்டாத தங்கண்ணா என்னமா கண்ணு சௌக்கியமா?
ஆமாமா கண்ணே சௌக்கியம்தான்.
ஏ ஓடிரான்னு சொன்னாரா கேட்டுச்சுடா. ஒரே அடியா விழுந்து போய் செத்துருப்போம் போல இருக்குது நேரம். ஆனா பாவிங்க, நாடகமே நின்று போயிருக்கு போடா.
என்னைக்கு என்ன நடக்க போகுதோ?
அவர் ஏன் வேணாம் வேணாம்னாருன்னா பயந்துட்டு இருக்கிறாரு.
சரி போகட்டு விடு. ஆமா, நீ யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவங்க, தனியா வந்திருக்கீங்க, பாதுகாப்பா வரக்கூடாதா?
என் நாட்டுக்கே இளவரசி ஐயா, என் நாட்டு தளபதியும் என் நாட்டு காவல்காரனும் பாழடைந்த மண்டபத்திலே கட்டி போட்டு விட்டான் படுவாவை.
தலையில அவ்வளவு சூப்பரா இருக்குது. எதுக்கு இப்ப அழற?
ஐயா
ஐயோ, பல்லு வளர்ச்சே கிடையாதா?
அது பழக்கமே கிடையாது.
ஐயோ, குப்பு குப்பு நான் சொல்றேன்ப்பா.
எதுக்குடா இப்ப இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்த?
ஐயோ, நான் அஞ்சு ரெண்டு பேரும் அடிச்சு என்ன மனதுல ஓடி போச்சு.
உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஐயோ, அதெல்லாம் இருந்தா நாங்க ஏன் வர போறோம்?
ரெண்டு, அதுவும் உண்மைதான். ரெண்டு பேரும் ஆம்பளை வந்திருக்கீங்க, ஒரு பெண்ணை காப்பாற்ற முடியல, இப்படி கட்டுண்டு கிடக்குறீங்களா பாவிங்களே.
திருநாம
ஐயா, யார் என்றே தெரியவில்லை.
என்ன?
நீங்கள் ஆபத்தில் இருந்த எங்களை
ம்,
ஆ
தக்க சமயத்தில் ஓடி வந்து காப்பாற்றினீர்கள்.
ஆமாங்க,
மிக்க நன்றி ஐயா.
வெளியே சொல்வதற்கு வெக்கமாக இல்லை, நன்றி சொல்வதற்கு.
இதுல நம்ம வைக்கலாம்.
நீங்கள் யார்? ஆடவன்.
ஆ ஆ
ஆடவன் என்று தெரிந்தால் இந்நாட்டுக்கே தளபதி நாட்டு பெண்களுக்கு காவலாக இருக்க வேண்டும். காவலாக இருக்கின்ற நீங்கள் ஒரு ஆணிடம் சோரம் போவது நியாயமாக தெரிகின்றதா? இவரை வரவில்லை என்றால் படுபாவியின் கற்பியை கெடுத்திருப்பான். இதுதான் நீங்கள் காவல் இருப்பதா? வெளியில் வீரன் என்று வெளியில் சொன்னால் போதும், மானத்தை வாங்கி விடுவேன், தெரிந்து கொள்ளுங்கள்.
விஜயா,
எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு சோரம் போகத்தான் செய்யும், கவலைப்படாதே.
ஆமா ஆமா
விஜயா, நல்லது நடக்கும் என்று எண்ணி உன்னை அங்கு அழைத்துச் சென்றேன்.
என்ன
இப்படி நடக்கும் என்று எனக்கு என்னமா தெரியும்?
சரி, பொழுது போகட்டும்.
சரி போகட்டு விடு.
ஐயா, நீங்கள் யார் ஐயா? என் உயிரை காப்பாத்திருக்கீங்க.
நான் நானோ சிற்றூர் கிராமத்தைச் சேர்ந்தவன், மாணிக்கத்தினுடைய மகன்.
சரி,
என்னுடைய பெயர் விஜயன்.
எங்க எங்க செல்லுகிறது
படித்தேன், பட்டங்களை பெற்றேன். வேலை கிடைக்காத காரணத்தால் இந்த பாயடந்த மண்டபத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்துட்டு போலாமே அப்படின்னு வந்தேன்.
ஆ ஆ
வந்த இடத்துல இப்பேற்பட்ட அக்கப்போர், எப்படியோ காப்பாத்திட்டேன்.
ஐயா? என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க.
ம்,
உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும். இதற்கு தான் என்னுடைய தந்தை சந்தித்தால் தகுந்த யோசனை கிடைக்கும். வாருங்க போகலாம்.
புறப்படுங்க போகலாம்.
போ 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 போ.
அப்பா,
ஏய், என்னடா கூப்பிடுறே? என்னம்மா விஜயா,
ஆபத்து, பெருத்த ஆபத்து.
ஆபத்து ஆபத்து ஆண்டா ஆபத்து.
ஏய் ஆபத்துலடா ஆபத்து.
அப்பா, நாட்டிலே கருத்து முகமூடி உலாவி கொண்டிருக்கின்றான் அப்பா.
விஜயா, எப்படி கருத முடியும்?
என் கற்பையே கெடுக்க துணிந்தான். என்னுடன் வந்த தளபதியாரும் காவல்காரனும் சோர போகி அந்த படுபாவை கைகளுக்கு விளங்கிட்டு மண்டபத்திலே கட்டி போட்டு விட்டு இழுத்து சென்று விட்டான். கற்பை யாரோ ஒரு உத்தமன் என்னை காப்பாற்றி விட்டார் அப்பா.
நிலைமை என்னாச்சு?
ஆஹா
தெய்வம் போல உன் கற்பையே காப்பாற்றிட்டான்.
ஆ
அந்த புண்ணியவான் எங்கம்மா இருக்கான்?
ஐயா வாருங்கள் ஐயா.
ஆ பீர்தா பீர்தா பீர்தா
மன்னா வணக்கம்.
வாழ்க வாழ்க.
சூப்பராகிறாடா பையன்.
தகுந்த நேரத்தில் என் மகள் விஜயாவின் கற்பை காப்பாற்றிருக்கிறாய் கடவுள் போல் வந்து.
ஆமாம்,
நீ யார், எந்த நாடு, உன்னுடைய பேர் என்ன?
சித்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய பெயர் விஜயன். படித்தேன், பட்டங்களை பெற்றேன், வேலை கிடைக்கல. அதனால சற்று நேரம் அந்த மண்டபத்தில் அமர்ந்திருந்தேன். உங்க மகளை காப்பாற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டு எப்படியோ காப்பாற்றி விட்டேன் ஐயா. ரொம்ப நன்றி. நான்
படித்த பட்டதாரி வேலைக்கு நீ தவிக்கின்றாய்.
அப்பா, என் உயிரே காப்பாற்றிருக்கின்றார்.
இல்லம்மா, உண்மை
இவருக்கு நம் நாட்டிலே ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுக்கலாம் அப்பா.
சைலண்ட் சைலண்ட்.
கொடுக்கலாம். எந்த வேலை இருக்கிறது?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
எந்த வேலையும் காலி இல்ல, ஆட்களை தேவையில்லை வேலைக்கு,
நிஜமா? ஆ, வேலை காலி இல்லை, ஆட்களை தேவையில்லை.
வேலை காலி இல்லை,
ஆட்கள் தேவையில்லை.
ஆட்களை தேவையில்லை.
ஆட்களும் தேவையில்லை.
ஆமா.
ஆமா, இதுவரை இந்த அரசாங்கத்தில் நீங்கள் இருவரும் பணியாற்றி வரீங்க.
ஆ ஆ ஆமா.
உங்களால் நான் அடைந்த பயன் என்ன?
ஆ
என் மகள் கண்ட பலன் என்ன?
ஆ ஆ
டேய், இரண்டு பேர்களும் போருக்கு போய்விட்டீர்களா? என் மகளின் கற்பை காப்பாற்ற முடியலடா.
என்ன பண்ண? ஆ, அதனால கரெக்டா சொன்ன புரியுதா?
சோற்றால் அடித்த பிண்டங்களே. ஆ டேய், நாகநாதன் எதற்கு புண்ணியம்?
ஆ ஆ
என்னுடைய மகளின் கற்பை காப்பாற்றுகிறாரோ அந்த கொடூரோடு இருந்து அங்கேயே போட்டு விட்டான்.
ஆ ஆ
இப்பொழுது வேலை காலி இல்லைன்னு சொல்றான்.
ஆ
அவன் தளபதி பொறுப்பில் இருக்கான்.
ஆ ஆ ஆ
ஏன் நம்முடைய விஜய நாட்டில் மெய்க்காப்பாளர் பொறுப்பு காலி இருக்கிறது அல்லவா?
பின்னதான் சொல்ல வர முடியும் அவருக்கு.
அந்த பொறுப்பை ஒப்படைக்க நான் ஆசைப்படுகிறேன். மெய்க்காப்பாளர் பொறுப்பை.
அடே, இப்ப பதி அவங்ககிட்ட ஒப்படைக்க போறியா?
ஆமாண்டா டேய், மகளிர் கற்பை காப்பாற்று.
சத்தான் சத்தான், உன் பொண்ணு காப்பாத்தினாரு, அதனால பதி கொடுக்க போற அவருக்கு.
உண்மைதானா டேய்? நானும் படிச்சவன் பட்டம் பெற்றவன் வேலை இல்லாம இருக்கான்.
சரி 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 சரி.
விஜயா, படித்து பட்டம் பெற்றிருக்கின்றாய், வேலை இல்லாமல் திண்டாடி தவிக்கிறாய்.
ஆ ஆ.
எந்த நேரத்தில் மகளின் கற்பை காப்பாற்றிருக்கிறாய். உன் நட்பை பாராட்டி இந்த விஜய நாட்டின் அரியணையிலே உனக்கு மெய்க்காப்பாளர் பொறுப்பை ஒப்படைக்கிறேன். மெய்க்காப்பாளர் விஜயன், மெய்க்காப்பாளர் விஜயன்.